சீமான் பாதுகாவலருக்கும் பணியாளருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, சீமான் வீட்டு பாதுகாவலர் மற்றும் பணியாளர் ஆகிய இருவருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்கில் விசாரணைக்கு ஆஜராக கோரி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு வளசரவாக்கம் போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். சீமான் வீட்டு கதவில் ஒட்டப்பட்ட இந்த சம்மனை கிழித்ததாக அவரது பணியாளர் சுபாகர் மற்றும் பாதுகாவலர் அமல்ராஜ் ஆகியோரை நீலாங்கரை காவல்துறையினர் கைது செய்தார்கள். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சுபாகர், அமல்ராஜ் ஆகியோர் ஜாமீன் கேட்டு தற்போது தாக்கல் செய்த மனு ஏற்கனவே செங்கல்பட்டு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் இருவரும் ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்போது மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதில் அரசியல் உள்நோக்கில் தங்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை கூறிய குற்றச்சாட்டு அனைத்துமே தவறானது என்றும் துப்பாக்கி உரிய அனுமதி இருப்பதால் ஆயுத தடுப்பு சட்டப்பிரிவில் தங்களை கைது செய்ய முடியாது என்றும் அந்த மனுவில் தெரிவித்திருந்தார்கள். இந்த மனு நீதிபதி சுந்தர்மோகன் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அருள் செல்வம் சம்மனை கிழித்தது தொடர்பாக காவல் ஆய்வாளரை அவர்கள் தாக்கியதாக கூறியிருக்கிறார்கள். மேலும் பாதுகாவலர் வைத்திருந்த துப்பாக்கி ஒருவேளை வெடித்திருந்தால் துரதிருஷ்டவசமான சம்பவம் ஏற்பட்டிருக்கும் எனவும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. சொந்த பாதுகாப்புக்காக துப்பாக்கியை தவிர அடுத்தவர்களை மிரட்ட துப்பாக்கி வைத்திருக்க அனுமதி இல்லை எனவும் கூறப்பட்டிருந்தது. மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜாமீனில் வெளியில் வரக்கூடிய பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். இருவர் மீது வேறு எந்த வழக்குகளிலும் இதுவரை நிலுவையில் இல்லை என்றும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இதையடுத்து துப்பாக்கி உரிமையை மீறி இருந்தால் அதனை ரத்து செய்வது தொடர்பாக அரசு முடிவெடுக்கலாம் என கூறிய நீதிபதி இருவரையும் இதற்கு மேல் சிறையில் வைக்க தேவையில்லை என கூறி இருவருக்கும் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் மறு உத்தரவு வரும் வரை தினமும் காலை 10:30 மணிக்கு சென்னை பூக்கடை காவல் நிலையத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் எனவும் நிபந்தனை வைத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.